நமச்சிவாய். இன்னைக்கு வந்து யாரை பற்றி பேச போகிறேன்னா, ஏனாதிநாதன் தன் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனார் பாடினார் இல்லையா, அந்த ஏனாதிநாதருடைய கதையை தான் இன்னைக்கு வந்து சொல்ல போகிறேன். அவருடைய வாழ்க்கையில் எப்படி சிவபெருமான் வந்து அருளினார் அப்படிங்கிறதையும், அவர் என்ன திருத்தொண்டு பண்ணார் அப்படிங்கிறதையும் வந்துட்டு சொல்லலான்னு இருக்கேன். அதாவது ஏனாதிநாதர் வந்து எங்கே இருந்தார் அப்படின்னா, எயினனூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல தான் இருந்தார். இந்த எயினனூர் அப்படிங்கிறது வந்து இப்போ இருக்கக்கூடிய கும்பகோணத்திலிருந்து அதிலிருந்து கொஞ்சம் டீப்பாக உள்ளே போய் சுற்றுப்புற கிராமங்களில் ஒரு கிராமமாக இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான். இன்றைக்கி வந்து அதை வந்து என்ன அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ஏனநல்லூர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏனநல்லூர் அப்படின்னு சொல்கிறாங்க. கும்பகோணத்தின் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு கிராமம் தான் அது. அப்போ வந்து எயினனூர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே தான் வந்து நம்மளுடைய ஏனாதிநாதர் அவர்கள் வந்து ஈழ குலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குலத்தில் அவர் வந்து அவதரித்து அங்கே வந்து ஒரு சிறந்த வாள் வீரனாக அவர் வந்து இருக்கார். இவருக்கு வந்து ஏனாதிநாதன் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு பெயர் வந்தது அப்படின்னு சொன்னால், அந்த காலத்துலலாம் வந்து மன்னர்கள் கிட்ட அவங்களுக்கு சேனைகளுக்கு தளபதிகளாக தலைவர்களாக நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம சொல்கிறோம் இல்லையா, சேனாதிபதி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து இந்த ஏனாதி அப்படிங்கிறது வந்து அதில் அதுலேருந்து வந்தது தான் இந்த சேனாதிபதி. அதாவது சேனைகளுக்கு அதிபதி அப்படிங்கிறத சேனாதிபதி அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் வந்து இந்த சேனாதிபதியை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஏனாதியர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏனாதியர் அப்படின்னு சொல்லுவாங்க மன்னர்கள் ஆட்சி காலத்தில். இந்த ஏனாதியர்கள் வந்து ஒரு சின்ன சின்ன சேனைகளுக்கு தலைவர்களாக இருப்பார்கள். இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வாள் சண்டையிலையும் வில் சண்டையிலையும் கை தேர்ந்தவர்களாக இருப்பாங்க. அவங்க மன்னர்களுடைய அந்த படையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இவங்களுக்கு தெரிந்த வித்தைகளை சொல்லி கொடுத்து அவர்களுக்கு போர்க்கலைகளை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இவங்க வந்து இருப்பாங்க. இந்த ஏனாதியா இருக்கக்கூடியவங்களுக்கு மன்னர் தரப்புல இருந்தும் என்ன கொடுப்பாங்க அப்படின்னா, நெத்தியில வந்து வச்சுக்கக்கூடிய ஒரு பதக்கம், தங்க பதக்கம் ஒன்று கொடுப்பாங்க. அது வந்து நெத்தியில கட்டுற மாதிரி ஒரு தங்க பதக்கம் ஒன்று கொடுப்பாங்க. அதே மாதிரி ஏனாதி மோதிரம் அப்படின்னே ஒன்று இருக்கு. ஸோ இந்த ஏனாதி மோதிரத்தை யார் வந்து இந்த சேனைகளுக்கு தலைவராக இருக்காங்களோ, ஏனாதியராக யார் இருக்காங்க, யாரெல்லாம் இருக்காங்களோ, ஒருத்தர் மட்டும் இருக் அப்படின்னு இருக்க மாட்டாங்க, நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு மன்னருக்கு நிறைய ஏனாதியர்கள் இருப்பாங்க. ஸோ அப்படி யாரெல்லாம் வந்து ஏனாதியருக்கு தகுதியாக இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து அந்த ஏனாதியர் மோதிரம் அப்படிங்கிறத கொடுப்பாங்க. ஸோ இவருக்கும் வந்து அந்த ப மரியாதைகள்லாம் செய்யப்பட்டது. இவர் ஏனாதியராக இருந்தார். ஏனாதியராக இருந்ததுனால தான் இவர் வந்து ஏனாதிநாதர் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். இவர் வந்து வாள் சண்டையில் மிகச்சிறந்து விளங்கினார். இவரை வந்து வெல்றதுக்கு ஆளே கிடையாது வாள் சண்டையில் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி வாள் வீசுறதுல ரொம்ப வல்லவர். அது மட்டும் இல்லாமல் அந்த மன்னருடைய படையில இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வாள் சண்டை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு குருவாகவும் இவர் வந்து இருந்திருக்கார். ஸோ இவர் வந்து என்ன செஞ்சார், என்ன தொண்டு செஞ்சாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சிவனடியார்களுக்கு, அதாவது சிவனடியார்களுக்கு இவர் தொண்டு செய்கிறார். அந்த சிவனடியார்களை எப்படி இவர் இது பண்ணுவாருன்னா, நெற்றியில வந்து யாரெல்லாம் திருநீறு பூசி இருக்காங்களோ, யாரெல்லாம் நெத்தியில விபூதி வச்சிருக்காங்களோ அத்தனை பேருக்கு இவர் மரியாதை கொடுப்பார். அவங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுப்பார். இதுதான் இவர் செய்யக்கூடிய ஒரு விஷயம். இவர் வந்து குறிப்பா எதுக்கு வந்து மரியாதை கொடுத்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, திருநீருக்கு மரியாதை கொடுத்தார். திருநீற்று தொண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் பண்ணதுக்கு பேரு திருநீற்று தொண்டு அப்படின்னே சொல்லுவாங்க. அப்படி திருநீரை யாரெல்லாம் நெற்றியில வச்சிருக்கிறாங்களோ அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை செஞ்சு கொடுத்துருவார். என்ன கேட்குறாங்களோ என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்து இவர் செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு தொண்டினை இவர் வந்து செஞ்சுட்டு வந்தார். இதுதான் இவர் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு சிவ தொண்டு அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ இது இப்படி இருக்கும் பொழுது அப்போல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பங்காளிகளுக்குள்ள வந்து சண்டை வரும். அதாவது இவர் தான் தலைவராக இருக்கார், இவர் தான் வந்து அந்த வாள் போரை வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் இவருக்கு பங்காளிகளாக இருக்கக்கூடியவங்களும் எல்லாருமே வந்துட்டு வாள் சண்டையில சிறந்தவர்களாகத்தான் இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய சில பேர் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இவருக்கு தான் வந்து முதல் மரியாதை கிடைக்கிறது. அதாவது தாய பாகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த காலத்துல. தாய பாகம் அப்படிங்கிறது வந்துட்டு முதன்மையா இருக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடியது யாரு அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது தான் அந்த தாய பாகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய அந்த தாய பாகத்துக்காக பங்காளிகள் வந்து முன்னெல்லாம் வந்து சண்டை போட்டுப்பாங்க. நான் தான் வந்து தலைவராக, அதாவது ஒருத்தர் தலைவராக இருக்கும் பொழுது இன்னொருத்தருக்கு பொறாமை வரும் இல்லையா, அந்த பொறாமையில வரக்கூடிய ஒரு சண்டை தான் வந்துட்டு இந்த தாயப்பாக சண்டை அப்படிங்கிறது. ஸோ இது வந்து நம்மளுடைய ஏனாதி அவர்கள் தலைவராக இருக்காரு. அவர் தலைவராக இருக்கும் பொழுது அவருடைய பங்காளியாக இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தருக்கும் இதே மாதிரி ஒரு பொறாமை வந்தது. அவரும் வாளில் வந்து சிறந்து விளங்கக்கூடியவர் தான். அவர் வந்து ஒரு வாள் சண்டையே தெரியாதவர் அப்படின்லாம் சொல்ல முடியாது. வாள் சண்டையில அவரும் சிறந்து விளங்கக்கூடியவர் தான். அவரும் நிறைய பேருக்கு வாள் சண்டைகளை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆனா ஏனாதிநாதருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெருமை அப்படிங்கிறது அவருக்கு கிடைக்கல. அவருடைய பேர் என்ன அப்படின்னா அதிசூரன் அப்படிங்கிறது தான் அவருடைய பேர். ரெண்டு பேருமே வாள் சண்டை தான் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க வந்து எந்த குலத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஈழ குலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குலத்தை சேர்ந்தவங்க. இந்த ஈழம் அப்படிங்கிறது எந்த குலம் அப்படின்னா கல் இறக்குவாங்கல்ல, பனை மரத்துலேருந்து கல் இறக்குவாங்க இல்லையா, ஸோ இவங்கள தான் அந்த காலகட்டத்தில் வந்து ஈழக்குலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த குலத்தை சேர்ந்தவர்கள் தான் இவங்க, மலைநாட்டை சேர்ந்தவர்கள் இவர்கள். ஸோ அங்கேருந்து வந்து வாள் வித்தையில் வந்து தேர்ச்சி பெற்று அதை பலருக்கும் சொல்லி கொடுத்து ஏனாதியரா வந்து இவங்க வந்திருக்காங்க. அதுல வந்துட்டு இவங்க பங்காளிகள் எல்லாருமே வந்துட்டு அந்த வேலையில தான் இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இவர் மேல இன்னொருத்தருக்கு பொறாமை வருது. அதாவது அதிசூரன் அப்படிங்கிறவங்க அவங்களும் வந்து கற்றுக் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து வயதும் பார்த்தீங்கன்னா ஒரே வயதுடையவர்களாக தான் இருக்காங்க. ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தா ஏனாதிநாதருக்கு வந்து பெருமையும் கிடைக்குது, புகழும் கிடைக்குது, பதவியும் கிடைக்குது, அதுக்கேற்ற மாதிரி சம்பளமும் கிடைக்குது. ஆனால் இந்த அதிசூரனுக்கு வந்து என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்க திறமை இருக்கு, இருந்தா கூட அவங்களுக்கு இவருக்கு கிடைச்ச அளவுக்கு மரியாதை கிடைக்கல. இவருக்கு கிடைச்ச மாதிரி ஏனாதியர் அப்படின்னு சொல்ற அந்த பட்டம்லாம் அவருக்கு கிடைக்கல. குரு அப்படிங்கிறத ஏத்துக்கிட்டாங்க, இருந்தா கூட அந்த பட்டம் கிடைக்கல. இவருக்கு கிடைக்கிற அளவுக்கு சம்பளம்லாம் பெருசா கிடைக்கல. அவங்க வந்து முன்னேறவே இல்லை, அதாவது ஒரே லெவலே இருந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. அப்போ வந்து கொஞ்சம் ஒரு பொறாமை வரும் இல்லையா, நம்ம வயசு தானே அவங்களுக்கும், அவங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய பதவி பட்டம்லாம் கிடைக்குது, சம்பளம்லாம் கிடைக்குது, நம்மளுக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அதிசூரனுக்கு நம்மளுடைய ஏனாதிநாதர் மேலே வந்துட்டு ஒரு பொறாமை உருவாகுது. அதுவே வந்து ஒரு பகையாக வந்து அவருக்கு மாறிடுச்சு. ஆனால் ஏனாதிநாதர் வந்து என்ன செஞ்சார்னா, அவருக்கு எவ்வளோ சம்பளம் கூடுதலாக கிடைச்சாலும் அந்த சம்பளத்துல பெரும்பகுதியை சிவனடியார்களுக்கு தான் செலவிடுவார். அவர் என்ன சொல்ல சொல்லி செலவிடுவார் அப்படின்னா, நான் சிவனடியாருக்கு நான் செலவிட்டேன்னா என்னுடைய வரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவார். அது நான் வந்து ஒரு பத்து ரூபாய் ஒரு சிவனடியாருக்கு வந்து மனம் மனசார நான் வந்து செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு நூறுரூபா நாளைக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது அவர் வந்து மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி அவர் வந்த எல்லா காசுலையுமே பெரும்பாலான ஒரு தொகையை வந்து சிவனடியார்களுக்கு தான் செலவிடுவார். ப்ளஸ் வந்து என்ன அப்படின்னா, திருநீர் வச்சிருக்கிறவங்கள வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். திருநீர் வச்சிருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்வார். அவர் பார்க்குறோம், சும்மா பார்க்குறோம், ஒரு திருநீர் வச்சுருக்காங்க, நம்ம கும்பிட்றோம். இப்போ கூட அந்த வழக்கெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. யாராவது ருத்ராட்சம் போட்டிருக்காங்க, திருநீர் வச்சுருக்காங்கன்னா நம்ம வந்து கும்பிடுவோம். அது அந்த பழக்கம் நம்மக்கிட்ட இருக்குது. இருந்தால் கூட அவங்க என்ன கேட்டாலும் நான் செஞ்சு கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரியான தொண்டுலாம் நம்மளால் பண்ண முடியாது. நம்ம காலகட்டம்ங்கிறது வேற மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம வந்து கை காசை போட்டு நிறைய விஷயங்கள் பண்ணக்கூடிய நிலைமையில நம்ம இல்லை. ஸோ அதனால நம்ம வந்து அந்த மாதிரி பெரிய தொண்டுகளெல்லாம் வந்து இப்போது பண்ணுறதுக்கு நம்ம யோசிக்கிறதே இல்லை. ஆனால் ஏனாதிநாதர் வந்து அப்படி கிடையாது. அவர் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அது போக மீதி இருக்கக்கூடிய அனைத்து காசுகளையுமே அனைத்து வரவுகளையுமே வந்து சிவனடியார்களுக்கு செலவு பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அதிசூரனுக்கு வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம வந்து நேராகவே போய் இவர்கிட்ட மோதிர வேண்டியதுதான். இவர் வந்து என்ன பெரிய இது பண்ணுறது, ரெண்டு பேரும் ஒன்றா தான் வாள் கற்றுக்கிட்டோம், ரெண்டு பேரும் ஒன்றா தான் வாள் வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்ருக்கோம், வாள் சண்டையெல்லாம் ரெண்டு பேரும் குருஸ்தானத்தில் தான் இருக்கோம். இதில் இவருக்கு மட்டும் பதவி கிடைக்குது, பட்டம் கிடைக்குது, தாயபாகம்ங்கிறது அவர்கிட்ட தான் இருக்குது, ஏன் நம்மக்கிட்ட இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அதிசூரனுக்கு ஒரு பொறாமை வந்து மனசில் வந்துடுது. என்ன செய்கிறான் அவன், பெரும்படை, அவங்களுக்கும் வீரர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து வாள் சண்டை சொல்லி கொடுத்துட்ருக்காங்க, அவங்களுக்கு கீழேயும் நிறைய வீரர்கள் இருப்பாங்க. ஸோ அந்த வீரர்களை தான் என்ன செய்கிறாங்க, கூப்பிட்டுக்கிட்டு நம்ம ஏனாதிநாதர்கிட்ட ஒரு போர் புரியதுக்காக வர்றாரு. வந்து ஏனாதிநாதருடைய வீட்டு வாசல்ல நின்றுக்கிட்டு இவர் வந்து கத்துறாரு, அதிசூரன், நான் வந்து போருக்கு வந்திருக்கேன், நீ வந்து வெளியில வா, நீ வந்து போர் புரியலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு வெளியில இருந்து இந்த அரைக்கூவல் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வெளியில வீட்டுக்கு வெளியில நின்று போருக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காரு. அப்போ வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ஏனாதிநாதர் என்ன பண்றாரு, யாரடா அது என்னைய போருக்கு கூப்பிடுறது அப்படின்னு சொல்லிட்டு, அப்பெல்லாம் வந்து போருக்கு கிளம்பும் பொழுது கச்சை கட்டிப்பாங்க, அந்த காலில் வந்து அந்த இது மாதிரி போட்டுப்பாங்க, தண்டை மாதிரி காலில் வந்து இது போட்டுப்பாங்க. அப்புறம் வாள் கேடயம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு போர்க்கோலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கச்சை கட்டுறதெல்லாம் வந்துட்டு போர்க்கோலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி போர்க்கோலம் தரித்து வாளும் கேடயத்தையும் கையில் எடுத்துக்கிட்டு அவர் ரொம்ப வேகமாக வீட்டுக்குள்ளேருந்து வெளியில வந்தார். யார் என்ன போருக்கு கூப்பிடுறாங்கன்னு வெளியில வந்து பார்த்தா அவருடைய பங்காளியா இருக்கக்கூடிய அதிசூரன் வெளியே நின்றுட்டு இருக்கான். நின்றுட்டு இருக்கும் பொழுது ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறாங்க, என்ன ஏது அப்படிங்கிறத பேசிக்கிறாங்க. அதிசூரன் வந்து சொல்றான், எனக்கு வந்து தாயபாகம் அப்படிங்கிறது எனக்கு தான் வேணும், ஸோ நீங்கள் வந்து அதை வச்சிருக்கிறீங்க, உங்கள்கிட்ட நாங்கள் போர் புரிந்து அந்த தாயப்பாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய உரிமையை நான் எடுத்துக்கிறதுக்கு விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிசூரன் சொல்கிறான். இவரும் வந்து ஒன்றும் மறுப்பு தெரிவிக்கல. ஏன்னா இவருடைய வீரர்கள் எல்லாமே இவர் போர்க்கோலம் தரித்து வெளியில வர்றதை பார்த்தோன்னே இவருடைய வீரர்களும் இவர் பின்னாடி வந்து நின்னுட்டாங்க. அதாவது ஒரு ரெண்டு படை எதிர் எதிராக நிற்கிற மாதிரி இவங்க நிற்கிறாங்க வீட்டு வாசல்ல. அதிசூரனும் அவங்களுக்கு பின்னாடி அவங்களுடைய வீரர்களும், ஏனாதிநாதரும் அவங்களுக்கு பின்னாடி இவருடைய வீரர்களும் அப்படின்னு ஒரு பெரிய படையை திரட்டி ஒரு போர் மாதிரி எதிரும் புதிருமா நின்றுட்டு இருக்காங்க. அப்படி நின்றுட்டு இருக்கும் பொழுது அதிசூரன் வந்து சொல்றான், இங்கே வந்து நம்ம வந்து சண்டை போட வேண்டாம், பக்கத்துல வந்து ஒரு திடல் இருக்கு, ஒரு திடல் பேரு சொல்லி அங்க போயிடலாம், போயிட்டு நம்ம சண்டை போடலாம். இந்த சண்டையில யாரு கடைசி வரைக்கும் நின்று ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் தாயப்பாகம், தோற்றவர்களுக்கு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதிசூரனே சொல்லிடுறான். சரி ஓகே வா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து அவருடைய படைகளெல்லாம் கூட்டிட்டு இவன் சொ இவர் சொன்ன அந்த திடலுக்கு போயிடுறாங்க. போயிட்டு ரெண்டு பேரும் வந்து மாறி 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 சண்டை போட்டுக்கிறாங்க. அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா வாள், அந்த ஈட்டி, வில் இதெல்லாம் வச்சு தான் வந்து சண்டை போடுவாங்க. அப்படி சண்டை போட்டுக்கும் போது ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி தாக்கிக்கிறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் வந்து குத்திக்கிறாங்க. அப்படியே அந்த இடமே வந்து ஒரு மாதிரி ரத்த வெள்ளம் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த ரத்த வெள்ளம் ஓடுறதை பார்த்தோன்னே ஏனாதிநாதருக்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்துடுது. கோவம் வந்து இதுக்கெல்லாம் காரணம் இவன் தானே அப்படின்னு சொல்லிட்டு அதிசூரனை பார்த்து பயங்கர வேகத்தில் போறாரு. போய் பயங்கரமாக அங்கே இருக்கிறவங்களெல்லாம் வந்துட்டு இவர் தான் வந்து வாள் சண்டையில இவரை மிஞ்ச ஆளே கிடையாது. நூறு பேர் எதிர்த்து வந்தா கூட இவர் ஒரே ஆளா இருந்து நூறு பேரையும் துரத்தி அடிச்சிருவார். அந்த மாதிரி போர் புரியக்கூடியவர் நம்மளுடைய ஏனாதிநாதர். அப்படி இருக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய அத்தனை வீரர்களையுமே சர்ற மாதிரி அவர் வந்து வெட்ட ஆரம்பிச்சிட்டாரு. வாள் வீச்சுல வந்து பயங்கரமா வந்து சண்டையிட ஆரம்பிச்சிட்டாரு. இவருடைய வேகத்தை பார்த்த வீரர்கள் அத்தனை பேருமே பின்வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதிசூரனுடைய வீரர்கள் அத்தனை பேருமே பின்வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் வந்து அதுல வந்து உயிர் துறக்க நேரிட்டது. நிறைய பேருக்கு வந்து கை இழந்து கால் இழந்து நிறைய பேர் அடிபட்டு இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடந்து போச்சு அங்க. அதெல்லாம் பார்க்கும்பொழுது அவருடைய வீரர்கள், அதாவது அதிசூரனுடைய வீரர்கள் பின்வாங்கிட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனேயுமே அங்கிருந்து அதிசூரனும் வந்து ஓடி போயிட்டான். ஓடி போனதுக்கு அப்புறம் வந்துட்டு அந்த போர் வந்து ஓரளவுக்கு முடிவுக்கு வந்தது. இருந்தாலும் அந்த போர்ல நிறைய உயிர் சேதம் அப்படிங்கிறது நடந்து போச்சு. ஸோ இது வந்து இவருக்குமே பிடிக்கல, ஏனாதிநாதருக்குமே அது பிடிக்கல, அதிசூரனுமே அதை யோசிக்கிறான். நிறைய பேரை நம்ம வந்து இழந்துட்டோமே இந்த போர்ல, நம்ம தாயபாகத்துக்காக நம்ம போர் புரிஞ்சு நிறைய பேர் இழந்துட்டோமே அப்படின்னு யோசிக்கிறான். இது திருப்பியும் என்ன யோசிக்கிறான், எப்படி இருந்தாலும் இவரை ஜெயிச்சு நம்ம அந்த தாயபாகம் அப்படிங்கிற உரிமையை நம்ம வாங்கியே தீரணும். நியாயமான முறையில போனா இவரை ஜெயிக்கவே முடியாது, இவர் வந்து பெரிய வீரன், இவரை ஜெயிக்கவே முடியாது. ஆனா அநியாயமான முறையில போனா இவரை ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிசூரன் வந்து ஒரு திட்டம் தீட்டுறான். தீட்டிட்டு திருப்பவும் வந்து இவர்கிட்ட போருக்கு அறைகோல் விடுக்கிறான். இந்த இந்த தடவை வந்து என்ன சொல்றான் அப்படின்னா, நம்ம வந்து வீரர்கள் எல்லாம் கூட்டிட்டு போக வேண்டாம், நம்ம வந்து போர் புரிஞ்சோம் இல்லையா அந்த திடலுக்கு போவோம், இந்த தடவை நம்ம ரெண்டு பேர் மட்டும் தனியா வந்து சண்டை போடுவோம். ஆனால் நிறைய பேருக்கு இங்கே வந்து உயிர் சேதம் ஆயிடுச்சு, நிறைய பேருக்கு வந்து கை கால் இழந்துட்டாங்க, நிறைய பேருக்கு காயங்கள் ஆகிப்போச்சு. இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. இந்த தாயபாகம் உங்களுக்கா எனக்கா அப்படிங்கிறது தான் இப்போ பிரச்சனை. அப்படி இருக்கும் பொழுது நம்ம ரெண்டு பேருமே வந்து போட்டி போட்டு யாருன்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதி அதிசூரன் வந்து சொல்லுறான். சொல்லி ஒரு நாளும் குறிப்பிட்டு அந்த நாட்கள் நாளில் வந்து சண்டைக்கும் வந்துடுறாங்க. இப்போ அதிசூரன் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் வந்து நெத்தியில வந்து திருநீர் இட்டுட்டு வர்றாங்க. கையிலலாம் திருநீர் பூசிக்கிட்டு நெத்தியிலலாம் திருநீர் இட்டுட்டு கோ போர்க்கோலத்தில் வர்றாங்க. நெத்தியில வந்து ஒரு சின்ன கேடயத்தை வச்சு திருநீரை மறைச்சி வச்சு வந்துடுறாங்க. வந்து சண்டை நடக்குது. சண்டையில தான் நம்மளுடைய ஏனாதிநாதரை இவரால் ஜெயிக்க முடியாது, அதிசூரனால ஜெயிக்க முடியாது. ரொம்ப சண்டை வந்து மும்முரமாக நடத்திட்டு இருக்கும் பொழுது ஒரு காலகட்டத்தில் நம்மளுடைய ஏனாதிநாதருடைய வாள் வந்து அதிசூரனை வெட்டுறதுக்கு வேகமாக வரும் பொழுது இதுக்கு மேலே இவர்கிட்ட நம்மளால போராட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நெற்றியில் இருக்கக்கூடிய அந்த சின்ன கேடயத்தை வந்து இவர் விளக்கிட்டு காமிக்கிறாரு. நெத்தியில வந்து திருநீர் இருக்கு. திருநீரை பார்த்த உடனே என்ன பண்ணிட்டார் நம்மளுடைய ஏனாதிநாதர், வெட்ட போன வாளை அப்படியே நிறுத்திட்டார். நிறுத்திட்டு, ஐயோ நெத்தியில திருநீர் வச்சிருக்கானே இவன், இவனை போய் நான் வெட்ட போயிட்டேனே, எவ்வளோ பெரிய பாவம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா அவர் வந்து செஞ்சதை திருநீர் தொண்டு தான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது நெத்தியில திருநீர் வச்சிருக்கிற ஒருத்தர் கூட நான் சண்டை போட்டதே தப்பு, இவனுக்கு என்ன வேணும், என்னோட உயிர் தானே வேணும், நெத்தியில திருநீர் வச்சிருக்கிறேன், உயிரை கேட்டா கூட நான் கொடுக்கறதுக்கு தயாரா இருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, உடனே இந்த தன்கிட்ட இருக்கிற ஆயத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு நம்மளை அவர் வந்து கொல்லட்டும் அப்படிங்கிற மாதிரி அவர் முடிவு பண்றாரு. அப்புறமா என்ன யோசிக்கிறாரு, இல்ல ஆயுதத்தை தூக்கி போட்டுட்டா நிராயுத பாணியா நான் நிற்பேன், அப்போ வந்து நெத்தியில திருநீர் வச்சிருக்கிற ஒருத்தர் நிராயுத பாணியா நிக்கிற என்னைய வந்து கொன்னுட்டாரு அப்படிங்கிற பழி அவருக்கு வரக்கூடாது. ஏன்னா அவர் திருநீர் வச்சிருக்காரு, அப்படி திருநீர் வச்சிருக்கக்கூடிய ஒருத்தருக்கு பழி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவர் என்ன பண்றாரு, வாளையும் கேடயத்தையும் கையில வச்சுக்கிட்டு சும்மா வந்து சண்டை போடுற மாதிரி கையை காலையும் ஆட்டிக்கிட்டு அப்படியே ஒரே இடத்துல நின்றுக்கிட்டு இருக்காரு. இது வந்து தெரிஞ்சு போச்சு அதிசூரனுக்கு. இவர் வந்து திருநீரை பார்த்துட்டு இவர் நம்மளை வந்து தாக்காம அவர் வந்து தள்ளி நிற்கிறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் இவருக்கு வந்து ஜெயிக்கணுமே அதிசூரனுக்கு, அதனால அவன் என்ன பண்ணிட்டான், நேர வந்து இவரை வந்து ஆஹ் வெட்டி போட்டுறான். வெட்டி போட்டதுக்கு அப்புறமா அந்த நிமிஷத்துல, அதாவது திருநீர் வைத்திருக்கக்கூடிய ஒருத்தன் தன் உயிரை கேட்டா கூட கொடுக்கறதுக்கு தயாரா இருந்து அவனுடைய கையால வெட்டுண்டு கீழே விழுந்தாரு இல்லையா, அந்த நிமிஷத்துல சிவபெருமான் வந்து இவங்களுக்கு காட்சி கொடுக்குறாரு. காட்சி கொடுத்து என்ன சொல்றாரு, ஏனாதிநாதனை பார்த்து, நீ உன்னுடைய உலக பற்றுக்களை எல்லாம் அறுப்பதற்காக திருநீர் வைத்த ஒருத்தனுடைய வாள் வீச்சை நீ மனமும் வந்து ஏத்துக்கிட்ட இல்லையா, அவன் வந்து அவனை கொல்லதான் வர்றான் அப்படின்னு தெரிஞ்சா கூட அவன் திருநீர் வச்சிருக்கான் அந்த தீயில, அவன் என்ன என் உயிரை தானே கேட்டான், எடுத்துட்டு போட்டோம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு பக்திக்காக உனக்கு வந்து நான் அருள் புரிய தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் என்ன சொல்றாரு, எல்லா காலமுமே என்னோடையே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பை உனக்கு வந்து ஒரு அருளா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி மறைஞ்சிடுறாரு. ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய ஏனாதிநாதருடைய கதை அப்படிங்கிறது. ஸோ அந்த நிமிஷத்துல ஏனாதிநாதர் அப்படிங்கிறவர் சிவபெருமான் மீது எவ்வளோ பெரிய பற்று வச்சிருக்கிறாரு. அவர் வந்து வெட்டுண்டு கீழே விழக்கூடிய அந்த தருணத்திலே சிவபெருமானே காட்சி கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா. அதாவது தன்னுடைய அடியார்களுடைய சிறப்பை வெளியே கொண்டு வர்றதுக்கு அவங்களுக்கு இந்த மாதிரி நிறைய சோதனைகளை சிவபெருமான் கொடுப்பார். அந்த சோதனைகளை எல்லாம் தாண்டி நம்ம எப்படி வந்து அதுக்கு என்னென்ன பண்றோம், நமக்கு சோதனை வர காலத்துல நம்ம எந்த மாதிரியாக நம்ம வந்து இருக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் சிவபெருமான் அப்படிங்கிறவர் நம்மளுக்கு அருள் புரிவார். ஏன்னா வந்துட்டு ஒரு என்ன விஷயமா வேணா இருக்கட்டும், ஒரு சின்ன தடங்கல் வந்தா கூட நம்ம அந்த விஷயத்த செய்ய மாட்டோம். ஒரு விரதம் தான் இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன த தலை சுற்றல் வந்தது அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் என்ன செய்வோம், சாப்பிட ஆரம்பிச்சிருவோம் இல்லையா. அதே மாதிரி என்ன தொண்டு நம்ம செய்ய ஆரம்பிச்சாலும் அது ஒரு சின்ன தடங்கல் வந்ததுன்னா இது பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாள் பண்ண வேண்டாம், நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டு போறோம் இல்லையா. அதே மாதிரி தான் நம்ம சிவபெருமானே நேர்ல பார்க்கணும், அவருடைய தரிசனம் நம்மளுக்கு வேணும் அப்படின்னா நம்ம எவ்வளோ சோதனைகள் வந்தாலும் தாண்டி நான் எப்படி இருந்தாலும் சிவனை வந்து சென்று அடைவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செய்யக்கூடிய சிவ தொண்டுல நம்ம மாறாம இருக்கணும். அதாவது இவர் செஞ்சது திருநீர் தொண்டு, கடைசி வரைக்கும் அந்த தொண்டில் அவர் மாறவே இல்லை. என்னை வந்து இவன் கொல்ல வந்துட்டான், இவன் திருநீர் வச்சிருந்தான்னா வைக்கலன்னா இவனை நான் ஜெயிப்பேன், என்னை ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் அவருக்கு இருந்தது. இருந்தா கூட அவர் வந்து வேண்டாம், அவர் திருநீர் வச்சிருக்கா, அவனை நான் தாக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன் உயிரை கொடுத்தாரு பார்த்தீங்களா. அங்கதான் வந்துட்டு அவருடைய தொண்டு அப்படிங்கிறது நிறைவு அடைந்தது. நிறைவடைந்ததுனால சிவபெருமான் வந்து காட்சி கொடுத்து நீ எப்பவுமே என் கூடவே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பை நீ பெறுவாய் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் வந்து அருள் புரிஞ்சிட்டு மறைஞ்சிட்டாரு. இதுதான் வந்து நம்மள ஏனாதிநாதருடைய கதை. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, நம்ம பக்தி வைக்கிறது அப்படிங்கிறது வந்து சும்மா வந்து ஒரு பாடல் பாடுறதோ இல்லைன்னா வந்துட்டு நெத்தியில திருநீர் வச்சுக்கிறதோ கழுத்துல ருத்ராட்சம் போட்டுக்கிறதோ கிடையாது. அதையும் தாண்டி என்ன அப்படின்னா நம்பிக்கை. என்ன வந்தாலும் நான் இந்த நிலையிலேருந்து பின்வாங்க மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன். நிறைய பேருக்கு அந்த பழக்கம் இருக்கும். நான் வந்து காலையில் எந்திரிச்சு இந்த பாடலை படிச்சுட்டு தான் சாமி கும்பிட்டுட்டு தான் நான் வந்து வாயில பச்சை தண்ணி கூட வைப்பேன் அப்படிங்கிறத எந்த நிலைமையிலையும் அவங்க கடைப்பிடிக்கணும். ஒரு விஷயம் ஆரம்பிச்சிட்டோன்னா அதை கடைசி வரைக்கும் நிறைவு அடையிற வரைக்கும் அதை வந்து கடைப்பிடிக்கணும், சரியாக கடைப்பிடிக்கணும், நம்பிக்கையோடு கடைப்பிடிக்கணும். நம்பிக்கை அப்படிங்கிறது தான் அந்த பக்தி அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி நம்பிக்கை வச்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக சிவபெருமான் உங்களுக்கு காட்சி கொடுப்பார். உங்களால் அவரை காண முடிந்தால் கண்டிப்பாக காண முடியும். காண முடியாது அப்படிங்கிறது நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்மளுக்கு என்னதான் கடவுள் முன்னாடி வந்திருந்தாலும் நம்மளுக்கு அடையாளம் தெரியாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி இருந்தால் வந்து அவரை வந்து காண முடியாது. அவரை நம்ம கண்ணால் வந்து ஒரு காட்சியாக தான் காணணும் இல்லை, நம்ம மனசுக்குள்ளேயே நம்ம வந்து சிவபெருமானை காண முடியும். தியானம் பண்ணும்போதும் அவரை காண முடியும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதனால் இதுதான் வந்து ஏனாதிநாதர் அவருடைய கதை. பக்தி கொள்வோம், அதையும் வந்து நம்பிக்கையோட சிறப்பான பக்தியாக கடைபிடிப்போம். நமச்சிவாய்.